<laughs> Mynaa Kuruvi கதை நேரம்.
ஓர் ஆற்றங்கரையில் தமிழரசன் என்ற நேர்மையான விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் தனது நிலத்தில் விளைவிக்கும் மாதுளை பழங்கள் தரத்திலும் சுவையிலும் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அந்த பழங்களை நகருக்கு கொண்டு சென்று விற்று நியாயமான லாபம் ஈட்டுவதே அவரது வழக்கம். அதே நகரில் சேகர் என்ற பேராசை பிடித்த வியாபாரி இருந்தார். அவர் எப்போதுமே வியாபாரிகளிடம் குறைவான விலை கொடுத்து பொருளை வாங்கி அதிக லாபத்திற்கு விற்க நினைப்பார். ஒருநாள் தமிழரசன் தான் விளைவித்த அறுவடையில் கிடைத்த மாதுளை பழங்களை விற்க சந்தைக்கு கொண்டு வந்தார்.
என்ன தமிழரசா, இன்று மாதுளை பழங்கள் எல்லாம் முத்து முத்தாக இருக்கிறதே, என்ன விலை நிர்ணயித்திருக்கிறாய்?
ஒரு கிலோ 20 ரூபாய் சேகர். என் உழைப்பும் இந்த மாதுளையின் தரமும் அதற்கு உத்தரவாதம்.
என்னது, 20 ரூபாயா? நகரத்திலேயே 15 ரூபாய்க்குத்தான் விற்கிறார்கள். சரி, உன் உழைப்பிற்காக நான் ஒரு கிலோவுக்கு 15 ரூபாய் தருகிறேன். இல்லையென்றால் நான் வேறு யாரிடமாவது வாங்கிக் கொள்கிறேன்.
தமிழரசன் புன்னகைத்தார். சேகரின் தந்திரமான பேச்சுக்கு பதிலடி கொடுக்க கோபம் கொள்ளாமல் தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த முடிவு செய்தார்.
சரி சேகர், உன் விருப்பம் போலவே ஆகட்டும். நீ சொல்கிறபடி ஒரு கிலோ 15 ரூபாய்க்கே நான் தர தயாராக இருக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன நிபந்தனை?
நான் உனக்கு கொடுக்கும் பழங்களை நீ மறுபடியும் குறைவான விலைக்கு விற்று லாபம் பார்க்கப் போகிறாய். எனவே உனது தராசை பயன்படுத்தி பழங்களை நீயே எடை போட்டால் நீ கேட்கும் 15 ரூபாய் விலைக்கு நான் தருகிறேன். ஆனால் என்னுடைய தராசை பயன்படுத்தி நான் எடை போட்டால் நான் நிர்ணயித்த 20 ரூபாய் விலைக்குத்தான் கொடுப்பேன். உனக்கு எது லாபம் என பார்த்துக்கொள்.
என்னது, உன் எடை என் எடை என்கிறாயே? எடைக்கு பயன்படுத்தும் கல் ஒன்றல்லவா?
ஆம், எடைக்கல் ஒன்றுதான். ஆனால் ஒரு நியாயமான வியாபாரிக்கு என் உழைப்பின் மதிப்பை உணர்ந்து நியாயமான விலை கொடுப்பதே லாபம். நீயோ விலை குறைத்து கேட்கிறாய். உன் தராசில் எடை போட்டு உன் மனசாட்சிக்கு பிடித்த விலையை நீயே முடிவு செய். என் தராசில் எடை போட்டால் என் விலையை கொடுக்க தயங்காதே.
தமிழரசனின் இந்த சாமர்த்தியமான பதிலை கேட்ட சேகர் அதிர்ச்சி அடைந்தார். தனது பேராசையும் நியாயமற்ற விலை கேட்கும் தந்திரமும் எல்லோருக்கும் முன் அம்பலப்பட்டு நின்றது. வேறு வழியில்லாமல் அவமானத்துடன் தமிழரசன் நிர்ணயித்த 20 ரூபாய் விலை கொடுத்து பழங்களை வாங்கினார். அன்று முதல் சேகர் எந்த வியாபாரியிடமும் விலையை குறைத்து பேசவில்லை. நேர்மையற்றவர்களையும் பேராசை கொண்டவர்களையும் வீழ்த்துவதற்கு கோபம் தேவையில்லை. சரியான நேரத்தில் அறிவும் புத்திசாலித்தனமுமே போதுமானது.
உங்களுக்கு பிடிச்ச கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த மணியையும் அழுத்திடுங்க.